முதலில் தலைப்புச் செய்தி. கொடிகாமத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலும் கஞ்சி வழங்கலும். இனி விரிவான செய்தி. முள்ளிவாய்க்கால் வார நினைவேந்தலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறலும் தென்மராட்சி பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் கொடிகாமம் நகர மத்தியில் இன்று மாலை இடம்பெற்றது. இதன்போது இறுதியுத்தத்தில் உயிரிழந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டதோடு முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியும் பரிமாறப்பட்டது. நிகழ்வில் சாவகச்சேரி நகரசபை உறுப்பினர் ஞாவண்ணா கிஷோர், பிரதேச சபை உறுப்பினர்களான சேனா மயூரன், கூனா தினேஷ் மற்றும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
எழுந்து சேரடா.
அந்த செல்வரத்னம் மயூரன் அன்னை அவர்கள். ஆம், தற்பொழுது நினைவேந்தல் அஞ்சலி நடத்தப்படு.
கொடிகாமம் நகர பகுதியிலே ஆங்காங்கே நின்றிருக்கக்கூடியவர்கள் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வில் வருகை தந்து இந்த சுடரை ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைத்திருக்கின்றோம். நாங்கள் முள்ளிவாய்க்கால் பகுதியிலே உணவின்றி தவித்திருந்த போது அனைவரும் உண்பதற்கு உணவில்லாது ஒரு பிடி அரிசியை எடுத்து பிரதிநிதிகளிலும் பொதுமக்களால் பொது அமைப்புகளால்
மூச்சடங்கி போன உயிர்கள் நெஞ்சை விட்டு மறையுமா? நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது? எரிகுண்டு தணலாய் உடல்கள் எரிந்து சாம்பலானது.
கதிகலங்கி நிற்பவர்க்கு நீதி வந்து சேர்ந்திடுமா? மனதில் உள்ள சோகங்கள், விடுதலையின் தாகங்கள், விடுதலையின் தாகங்கள் எப்படித்தான் மறப்பது? நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது? எரிகுண்டு தணலாய் உடல்கள் எரிந்து சாம்பலானது. ஓடி போகும் காலங்கள். நீதி கேட்டு இனமிங்கே சாட்சியோடு நிற்கிறையா?
தமிழீழம் இழைவான்.
குடிக்கிறா விட்டு நீ உள்ள குடிங்கோ.
எங்கள் தன்மானம் மலிவானதா?
நெஞ்சை விட்டு மறையுமா?
அடிமை நிலை கண்டும் நீ ஏன் தூங்கினாய்?
எங்கே உயிரெங்கே தமிழீழம்? கொடுமைகள் தலைவன் எங்கே கேள்விகள். நாலு திசையும் புயலானதே, நன்று அலை மோதுதே. தலைவன் நிலையை அறி குருதி தினம் பாயுதே. தமிழாகி
நாங்கள் சாவி கோலம் கேட்டதா? அழுது கரைந்த வனம்.